Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Gururaya. அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பேச போற தலைப்பு வந்து Nama Mahima. நாமம் நாமம் எத்தகைய செயல்கள் எல்லாம் செய்யக்கூடியது, நாமம் என்றால் என்ன, நாமம் எதற்காக அவ்வளோ வந்து ஸ்பெஷல், எதுக்காக வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, இதை கொஞ்சம் வேகமாக வந்து நம்ம வந்து பேசிடுவோம். நாமம் எவ்வளோ மகிமை வாய்ந்ததுன்னா, இப்போ வந்து ஒரு உருவம் இருக்கு, அந்த உருவத்துக்கு ஒரு பெயர் இருக்கு. ஒரு உருவத்தை நம்ம கடவுளா வந்து வணங்குறோம், அந்த உருவத்துக்கு ஒரு பெயர் இருக்கு, ராமன். ராமன் அப்படின்னு நினைக்கும் பொழுது ராமரோட உருவம் வருது. ராமரோட உருவமும் அவரோட பேரும் வேற வேற இல்லை. ஆனால் காலப்போக்கில் அந்த உரு கூட மறைஞ்சிரும், ஆனால் அந்த பேர் மறையாது. ராமர் வாழ்ந்த காலத்துல ராமர் எப்படி இருந்தாருன்றது ராமரை நேரா பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அவர் எப்படி வேணா இருந்துன்னு போட்டோம். அவர் கருப்பா இருக்கட்டும், நீளமா இருக்கட்டும், அவர் வந்து ஆறடி உயரமா இருக்கட்டும், அஜானுபாகுவா இருக்கட்டும், அவர் நல்லா வில்லு அடிக்கிறவரா இருக்கட்டும், அது நமக்கு முக்கியமே இல்லை. அது எப்படி வேணா இருந்துன்னு போட்டோம். ஆனா ராமன் அப்படின்ற அந்த பெயர், ஜெய் ஸ்ரீராம், அந்த மந்திரத்துக்கு, அந்த நாமத்துக்கு, அந்த பெயருக்கு உண்டான சக்தி அந்த உருவம் போனாலும் இருக்கும். இந்த யுகங்கள் இருக்க, இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் அது இருக்கும். ஸோ நாமம் அத்தகைய வலிமை வாய்ந்தது. இந்த நாம மகிமையை பத்தி சொல்லும் பொழுது வந்து நான் ஒரு வழக்கம் போல ஒரு சில கதைகள் உங்களுக்கு சொல்றேன். அந்த நாமத்தோட அந்த மகிமையும் அது எவ்வளவு பவர்ஃபுல், எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு உங்களுக்கு சொல்றதுக்காக இந்த ரெண்டு கதைகளை சொல்றேன்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya.
ராமாயணத்துல இந்த இது ராமாயணத்தை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ராமநாமத்தை உதாரணத்துக்கு சொல்றேன். ராமநாமம் போலவே சிவனுடைய நாமமும் சக்தியோட நாமமும் விநாயகரோட நாமமும் முருகரோட நாமமும் எல்லா நாமங்களும் வசதியானவன் தான். எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சலைச்சது இல்லை. நம்மளோட அல்டிமேட் எய்ம் நம்ம நாமம் சொல்லணும். அது எந்த நாமமா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப பகவானே அதை சொல்லியிருக்காரு, என் பேரை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்க எந்த பேரை வேணா சொல்லலாம், எந்த கடவுளோட பேரை வேணா நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு நான் ராமாயணத்தை சொல்றேன். அதனால ராமர் ராமநாமம் தான் உயர்ந்தது, மற்றது வந்து குறைந்தது அப்படின்றது கிடையாது. நாமத்துக்கு உண்டான மகிமை, நாமத்துக்கு உண்டான வலிமையும் சொல்றதுக்காக இந்த கதையை சொல்றேன். ஒரு காலத்துல ராமாயணத்துல சீதையை கடத்தின்னு போனப்ப ஒரு கட்டத்துல வந்து ராமர் கடலை தாண்டணும். ராமர் மனுஷன் இல்லையா? ஸோ ராமர் கடலை கப்பல் மூலமாவோ இல்லை நடந்தோ வந்து கடக்கணும் அப்படின்ற நிர்பந்தத்துல இருக்கும்போது ராமருக்கு ஆலோசனைகள் வழங்கப்படுது. என்னன்னா, கல்லெல்லாம் போட்டு நம்ம வந்து லங்காய்க்கு போயிடலாம், அவ்வளோ ஒன்றும் பெரிய டிஸ்டன்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு அவங்க என்ன பண்றாங்க, இவங்க ஒரு பாலம், கல்லாலான ஒரு பாலத்தை அமைக்கும் பொழுது எல்லாருமே வந்து ராம் ராம்னு சொல்லி வந்து கல்லை தூக்கி போடுறாங்க. அந்த கல் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சரியான அமைப்பா, ஒரு சரியான அமைப்புனா ஒரு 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 வானரங்களோ இல்லை மனிதர்களோ நடந்து போறதுக்கு ஏதுவா வந்து ஒரு சரியான அமைப்புல அது போய் அழகா உட்காருது. டக்கு டக்கு டக்குன்னு வந்து அது அழகா வந்து அலைன் ஆகுது. அது ஒண்ணு ஒண்ணு வந்து அழகா வந்து உட்காருது. இது ரொம்ப நேரமா ராமர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு ராமர் என்ன பண்றாரு, அவரு அவர் பங்குக்கு ரெண்டு கல்லை தூக்கி போடுறாரு. அது இது எதுலையும் ஒட்டல, அது பாட்டுன்னு தனியா போகுது மிதந்து. அப்ப அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, என்னடா இது, எல்லாரும் வந்து கல்லை தூக்கி போட்டாங்க, அது போய் அழகா உட்காந்து டக்கு டக்குன்னு, நம்ம தூக்கி போட்டா வந்து தள்ளி போறதே அப்படின்னு கொஞ்சம் கலக்கமாயிட்டாரு. கூட இருந்த அனுமன் வந்து பாக்குறாரு, ஐயோ, ஏன்னா அனுமனுக்கு ராமர் கலங்கினா வந்து ஒத்துக்க முடியாது இல்லைங்களா, அவரு ராமன்னா உயிர் அவருக்கு. இவர் நேரா போயிட்டு அவர் வருத்தப்படக்கூடாதுன்றக்கா நேரா போறாரு. அவர்கிட்ட சொல்றாரு, சுவாமி நாங்க எல்லாரும் வந்து ராம் ராம்னு சொல்லி கல்லை தூக்கி போட்டோம், அதனால அது அழகா நின்றுச்சு, நீங்களும் வேணா வந்து ராம் ராம்னு சொல்லிட்டு கல்லை தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து சரி ஓகே அனுமன் சொல்றாரு அப்படின்றதுக்காக என்ன பண்றாரு, ராமர் வந்து ராம் ராம்னு வந்து சொல்லிட்டு கல்லை தூக்கி போடுறாரு. அது அழகா போய் உட்கார்ந்துது. அதாவது நாமியை விட நாமத்துக்கு வலிமை ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி. அதை வந்து சொல்றதுக்காகத்தான் இந்த கதையை வந்து சொன்னேன். நாமம் அவ்வளோ வலிமை வாய்ந்தது. நாமம் அது ஒத்த சொல்லு, ரெட்டை சொல்லு, அஞ்சு சொல்லு, பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம், எதா வேணா இருக்கலாம். ராமம் நாமம் சாரி நாமம் அது எப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ வெளிப்படையா தெரியாத ஒரு விஷயம். அதாவது அப்பியரண்டான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவா உங்களுக்கு அதோட இம்பேக்ட் தெரியாது. எப்படி வந்து கரண்ட் வந்து நம்மளால கண்ணால பார்க்க முடியாதோ, ஆனா அதனால வந்து எல்லா விளக்கும் எரியுது, ஃபேன் ஓடுது, எல்லாம் பண்ற மாதிரி நாமம் சொல்ல சொல்ல அது நமக்குள்ள என்னெல்லாம் வந்து விஷயத்த செய்யறது அப்படின்றது வந்து நம்மளால வந்து ஒரு சிலரால தான் அதை உணர முடியும். ஒரு சிலருக்கு தான் அந்த ப்ரோக்ரஸ் தெரியும், எங்க இருந்தோம் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு. நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீங்கள் நாமத்தை சொல்ல சொல்ல நாமம் உங்களுக்குள்ள வந்து அதோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். நாமம் வலிமை வாய்ந்தது. இது எப்படின்னா, கல்லு ச பெருசா தண்ணி பெருசா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எல்லாரும் கல்லு தான் பெருசுன்னு சொல்லுவாங்க, அதாவது வலிமையில. ஆனா ஒரு பெரிய பாறாங்கல்ல கண்டினியூஸா தொடர்ந்து வந்து ஒரு ஒரு டிராப்பா வந்து தண்ணி விழுந்ததுன்னா பாத்தீங்கன்னா அந்த இடம் ஓட்டையாயிடும். நாமமும் அப்படிப்பட்டதுதான். நாமம் நம்மளோட பாவங்களை கரைக்கக்கூடிய வல்லமை பெற்றது. நாமம் நாமியை விட வந்து வலிமை வாய்ந்தது.
இன்னொரு கதை, ராமாயணத்துல இவங்க எல்லாம் ஸ்ரீலங்கால இருந்து இலங்கையிலிருந்து வந்து ராமருக்கு வந்து மறுபடியும் வந்து ராஜாவாயிடுறாரு. அந்த காலகட்டத்துல ராமரோட சீதையை உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஹனுமன் ஏதாவது பேசுறதுக்காக வந்து ராமரை பார்க்க வந்தாருன்னா ராமர் சீத்தை பக்கம் திரும்பவே மாட்டாராம். அப்படியே அனுமனையே பார்த்துட்டு இருப்பாராம். இது இந்த அம்மாக்கு என்னடா அவன் வந்தா வந்து நம்மளை வந்து இவர் வந்து கொஞ்சம் கூட வந்து மதிக்க மாட்டாரு, சட்டையே பண்ண மாட்டாரு அப்படின்னு இது பெண்களுக்கே உண்டான இயல்பு. அப்ப ராமருக்கு தெரியுது, இது தெரிய வருது, தெரியுது. உடனே அவர் வந்து அப்படி தப்பா இவங்க நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காகவும் அனுமனோட அந்த பக்தி சிரத்தையை வந்து அவர் அந்த அம்மாவுக்கு புரிய வைக்கிறதுக்காகவும் அனுமனோட ஒரே ஒரு ஒரே ஒரு முடியை எடுத்து அதை அந்த அம்மா காது கிட்ட எடுத்துன்னு போய் வைக்கிறார். சீதாவோட காது கிட்ட எடுத்துன்னு போய் வைக்கிறார். அதுல இருந்து ராம் ராம்னு வந்து சத்தம் வருது. அப்ப அவர் சொல்றாரு, அவன் எதிரில் வந்து நின்னாலே என்ன அறியாம நான் வந்து அப்படியே அவன் வசமாயிடுறேன். ஏன்னா அவன் உச்சிலேருந்து பாதம் வரைக்கும் நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் ராம் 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 அந்த மந்திரம் அந்த நாமம் ஒலிக்கிறதுனால என்ன அறியாம இயல்பாவே நான் அவன் மேல வந்து ஈர்ப்பாயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. நாமத்தோட மகிமையை வந்து விளக்குறது. சொல்றது யாரு? அனுமன், ஒரு வானரம். சொல்ற பேர் யாருது? ராமர். அந்த ராமர் ராமன் அப்படின்ற பேருக்கு உண்டான சாட்சாத் அந்த கடவுளே அவரால் அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து அந்த நாமத்துக்கு வலிமை ஜாஸ்தி. அதே மாதிரி நாமம் எவ்வளோ ஸ்பெஷல்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து நாமத்தை சொல்லும் பொழுது நீங்கள் அதுக்காக தனியாக வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, தியானம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உண்மையை சொல்கிறதா இருந்தால் நாத்திகம் பேசுகிற மாதிரி இருந்தாலும் கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஏன்னா இங்கெல்லாம் போய் இதெல்லாம் பண்ணி நம்ம என்ன செய்கிறோமோ அது நாமம் கொடுத்துரும் உங்களுக்கு. நாமத்துக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கு. ஒரு கட்டத்துல வெறும் நாமத்தை மட்டுமே சொல்லியே ஞானியான மனிதர்கள் இருக்கிறாங்க. நம்ம பகவான் அப்படிப்பட்டவர் தான், அப்பா ராமதாஸ் அப்படிப்பட்டவர் தான். நாமத்தை மட்டுமே சொல்லியே ஞானியானவர்கள், கடவுள் தன்மை அடைந்தவர்கள், கடவுளானவர்கள் இருக்காங்க. நாமம் அதிசிரத்தையோட வந்து நம்ம வந்து அவ்வளோ தீவிரமா, எவ்வளவுக்கு எவ்வளோ தீவிரமா நம்ம அந்த நாமத்தை சொல்றோமோ அந்த நாமம் ஒரு கடினத்தன்மையில இருக்க ஒரு விஷயத்தை இலகுத்தன்மையாக்கிடுது. எவ்வளவுக்கு எவ்வளவு இலகுறமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து லேசாகிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு கடவுள் தன்மை பரிபூர்ணமா நம்ம மேல நிறைஞ்சிருக்கும். நம்ம முகத்துல ஒரு தேஜஸ் வரும், நம்ம சொன்ன வாக்கு பலிக்கும், நமக்கு வந்து பிற்காலத்துல நடக்க போறது தெரியும், எங்கேயோ நடக்கிறது நமக்கு தெரியும். இது எல்லாமே ஒருத்தன் ஹடயோகம் பண்ணி தியானம் பண்ணி ஒருத்தன் வந்து ச வேதத்தை ஓதி அது இதுன்னு எல்லாம் பண்றது மூலமா கிடைக்கிறது இந்த நாமத்து மூலமா கிடைச்சிடும். ஆனால் அது நம்மளோட கோல் கிடையாது. நாமத்தை சொல்லி நாமியை அடைவது.
எங்கும் நிறைந்திருக்கிற பரபிரம்மத்தை அடைவது நாமத்தை சொல்லுவதனால் கிடைக்கக்கூடிய கடைசி பலன். அதுதான் உண்மையான பலன். நாமம் அத்தகைய மகிமை வாய்ந்தது. அந்த நாமத்தை தொடர்ந்து ஜெபித்து நாம் மனித தன்மையிலிருந்து கடவுள் தன்மைக்கு மாற வேண்டும். நாமத்தோட முக்கியமான பர்பஸே அதுதான். இந்த உலகத்துக்கு ஞானிகள் நாமத்தை கொடுக்கக்கூடிய வழங்கக்கூடிய முக்கியமான பர்பஸே அதுதான். அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளால நாம சொல்ல முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சொல்லி நம்ம பாவங்களை கழுவி லௌகிக வாழ்க்கையிலையும் ஆன்மீக வாழ்க்கையிலையும் முன்னேற பகவான் அவரே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்ற மாதிரி அவரே நமக்கு அந்த ஆற்றலையும் அந்த சக்தியையும் கொடுக்கட்டும் என்று பகவானை வேண்டி இந்த வாரம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Lalitha Navin.